இன்று மார்ச் மாதம் பதினோராம் தேதி அஸ்வெசும தொடர்பிலான மிக முக்கியமான இன்னுமொரு செய்தியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக எப்போதும் எங்களோடு இணைந்திருக்கின்றவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அஸ்வெசும தொடர்பிலான சகல தகவல்களையும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களையும் அதே நேரம் புதிய தகவல்களையும் உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே நீங்கள் இன்றைக்கு தான் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கு பார்க்க போகிறோம் அஸ்வெசும இந்த மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போது வங்கிக்கு வரப்போகிறது அப்படிங்கிற ஒரு திகதி. அதே நேரம் அந்த செய்தியை தான் இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதோட இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை தெரிந்து கொள்றதுக்காக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்வெசும மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு உங்களுடைய அஸ்வெசும சிஸ்டத்தில் வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கிறது என்று ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு தகவலை சொல்லியிருந்தேன். எனவே அஸ்வெசும சிஸ்டத்துக்கு உங்களோட தகவல் வந்துட்டா அப்படி இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்க்க முடியும் ஆன்லைன் மூலமாக. பல வருடங்களாக இந்த அஸ்வெசும கொடுப்பனவை எடுத்துக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு தெரியும் எப்படி இந்த சிஸ்டத்தில் போயிட்டு எங்களுக்கு கொடுப்பனவு வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்குறது. இப்போ அஸ்வெசும மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு சிஸ்டத்தில் தான் வந்து சேர்ந்துருக்கு. அதாவது சிஸ்டத்தில் வந்து அப்லோட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த கொடுப்பனவு வங்கிக்கு எப்போ வரும், வங்கியில் எப்போ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஏற்கனவே இந்த சிஸ்டத்தில் அப்லோட் பண்ணப்பட்டதுக்கு பிறகு நிறைய பேர் பேங்க்குக்கு போயிட்டு சும்மா ஏமாந்து போய் வந்திருக்கிறீங்க. நீங்கள் போயிட்டு பேங்க்கில் செக் பண்ண நேரம் அவங்க சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு காசு வரலை அப்படின்ட்டு. எனவே சிஸ்டத்தில் மட்டும்தான் வந்திருக்கு. அதனால் நீங்கள் பேங்க்குக்கெல்லாம் போயிட்டு அலைஞ்சி தெரியாதீங்க. எப்போ அஸ்வெசும கொடுப்பனவு வந்துட்டு அப்படிங்கிற செய்தி வருதோ அந்த நேரத்தில் உடனடியாக நாங்கள் ஒரு வீடியோ போடுவோம். அதுக்கு நீங்கள் இப்போவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். சரி, இப்போது சிஸ்டத்தில் வந்திருக்கிற காசை பேங்க்கில் எப்போ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மார்ச் மாதம் பதினேழாம் தேதிக்கும் இருபதாம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் உங்களுடைய காசு பேங்க்குக்கு வரப்போகுது. எனவே பதினேழாம் தேதியிலிருந்து நீங்கள் காசை எடுக்கக்கூடியதாக இருக்கும். பதினேழாம் தேதி எல்லாருக்குமே எடுக்க முடியுமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. லட்சக்கணக்கான மக்களுக்கு கொடுப்பனவு வரனால ஒவ்வொரு பேங்க்கை பொறுத்து அந்த காசு வந்து வித்தியாசமான நேரங்களில் வந்து சேரும். அதனால் நீங்கள் பதினேழாம் தேதிக்கு பிறகு இந்த காசை பேங்க்கில் பெற்றுக்கொள்ளலாம். பதினேழாம் தேதி இந்த காசு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வருமானு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் அது இதுவரைக்கும் ஊகத்தின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது. பதினேழாம் தேதிக்கும் இருபதாம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் உங்களோட பேங்க்குக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பதினேழாம் தேதி பேங்க்குக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக அப்படி பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் பதினேழாம் தேதியிலேருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பதினேழாம் தேதி காசு போட்டுட்டாங்க, பேங்க்கில் எடுக்க முடியும் அப்படின்ற செய்தி வந்தால் உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு அந்த செய்தியை தரத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன். அதுக்கு மறக்காமல் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். அதோடு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல்லை தட்டுங்க. அதுக்கு பிறகு அந்த ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். சகல விதமான விவரங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு வங்கிக்கு வந்தவுடன் உடனடியாக ஒரு வீடியோ போடுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அந்த தகவல் கிடைச்சா முதல் நாளே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறது மட்டுமே. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.